சமீப காலமாகவே நடிகர்களின் திருமண வாழ்வில் விவாகரத்து என்பது அதிகரித்து கொண்டே போகிறது. ஏற்கனவே கமல்ஹாசன், பார்த்திபன் போன்ற சிலர் மனைவியை பிரிந்து வாழ்கிறார்கள். சில வருடங்களுக்கு முன்பு யாரும் எதிர்பாராத வகையில் தனுஷ் ஐஸ்வர்யா ஜோடி 17 வருட திருமண வாழ்க்கைக்கு பின் பிரிந்து போனார்கள். அதன் பிறகு இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் தனது மனைவியை பிரிந்தார். இப்பொழுது ஜெயம் ரவி தனது மனைவி ஆர்த்தியை பிரிவதாக அறிவித்து திரையுலகினருக்கும் ரசிகர்களுக்கும் அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் தனுஷ், ஜி.வி. பிரகாஷ், ஜெயம் ரவி என எல்லோருமே காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். எனவே ஒருவரை ஒருவர் புரிந்து பிடித்து திருமணம் செய்து கொண்டவர்கள் எப்படி பிரிகிறார்கள் என்ற கேள்வியும் எழுகிறது. ஜெயம் படம் மூலம் அறிமுகமான ரவி அதன் பின் பல படங்களிலும் நடித்து தனக்கென ஒரு இடத்தையும் ரசிகர்கள் கூட்டத்தையும் பெற்றவர். சூப்பர் ஹிட் இல்லை என்றாலும் மினிமம் கேரண்டி உள்ள ஹீரோவாக இருப்பவர் ஜெயம் ரவி. அதனால்தான் தயாரிப்பாளர்கள் தொடர்ந்து ஜெயம் ரவியை வைத்து படம் தயாரித்து வருகிறார்கள். கடந்த சில வருடங்களாகவே ஜெயம் ரவியின் படங்கள் அதிகம் ஓடுவதில்லை. அடங்கமறு மற்றும் கோமாளி படங்களுக்கு பிறகு 3 வருடங்கள் கழித்தே பொன்னியின் செல்வன் படம் அவருக்கு ஹிட் படமாக அமைந்தது. மனைவியை பிரிவதாக அறிவித்துள்ள ஜெயம் ரவி இப்பொழுது எங்கே இருக்கிறார் என்பது அவரின் குடும்பத்தினருக்கே தெரியவில்லை. அதோடு செல்போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருப்பதால் அவரின் பெற்றோர்கள் மற்றும் நண்பர்களாலும் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லையாம். அவரின் நடிப்பில் உருவான பிரதர் மற்றும் ஜெனி போன்ற படங்கள் விரைவில் வெளியாக உள்ளது. அதற்கான ப்ரொமோஷனில் ஜெயம் ரவி கலந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவரை தொடர்பு கொள்ள முடியாமல் தயாரிப்பாளர்கள் தவித்து வருகிறார்கள். இதிலிருந்து ஜெயம் ரவி மீண்டு வர வேண்டும் என்பதே ரசிகர்களின் ஆசையாக இருக்கிறது.